சூப்பரா இருக்கு. பிரண்டை பறிச்சு வந்திருக்கேன். இதை வச்சு சூப்பரா ஒரு துவையல் பண்ணிடுங்க இன்னைக்கு.
இன்னைக்கு அம்மா எடுத்துகிட்டு வந்து கொடுத்த பிரண்டையை வச்சு சூப்பராக ஒரு துவையல் பண்ணிடலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு கையில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு பிரண்டையில் உள்ள நாரெல்லாம் இந்த மாதிரி உரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாயை வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா சவக்க வறுத்துக்கலாம். உளுத்தம் பருப்பு நல்லா வறுப்படுறதும் இது கூட ஒரு ஆறுல இருந்து ஏழு வரமிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே சின்ன வெங்காயம், பூண்டு, ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி, கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கினதும் ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சிருக்க பிரண்டையை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பிரண்டையோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரணும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், இந்த அளவுக்கு வந்தாலே போதும். இப்போ இதை நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சிருந்த பொருளோட சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அம்மியில தான் அரைக்க போகிறோம், அதனால எல்லா பொருளையும் அம்மியில சேர்த்துட்டு உப்பு கொஞ்சமாக சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பிரண்டையோட மெடிசனல் பெனிஃபிட்ஸ் எக்கச்சக்கம். வயிற்றுல பூச்சி இருக்கு, இல்லை பசியே எடுக்க மாட்டேங்குன்னு சொன்னீங்கன்னா இந்த துவையலை செஞ்சு சாப்பிடுங்க, பசி சூப்பராக எடுக்கும். இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாமா? தாளிப்பு கண்டியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சு கொட்டினீங்கன்னா சூப்பரான பிரண்டை துவையல் ரெடி. நல்லா சூடான சாதத்தில் இந்த துவையலை வச்சு அம்மாட்டே எடுத்துட்டு போய் கொடுத்து எப்படி இருக்குன்னு கேட்போம்.
பிரண்டை துவையல் செஞ்சாச்சு, சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு. எப்படிமா இருக்கு?
சூப்பரா இருக்குமா. இடுப்பு வலிக்கு எல்லாத்துக்கும் நல்லது. இந்த மாதிரி அரைச்சி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. சூப்பரா இருக்கு.